இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உண்மை சொல்லட்டுமா? பெரிய பெரிய மருத்துவமனைகள் எல்லாம் கார்ப்பரேட் மயமாகிட்டு வருது. அங்க டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணப்படுது ஒவ்வொரு மருத்துவருக்கும். அதனால நமக்கு இருக்கக்கூடிய சின்ன பிரச்சனைய அவங்க கிட்ட கொண்டு போய் காமிக்கும் பொழுது அவங்களுடைய டார்கெட் ப்ரெஷர் நம்மளை பெரிய வியாதிக்காரனா காமிச்சு அதை இன்னமும் பெருசாக்கி நம்மளை அவங்க நிரந்தர வியாதிக்காரனாக மாத்துறதுக்கான எல்லா வழிவகைகளும் செய்கிறாங்கங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா இது என்னுடைய சுய பர்சனல் அனுபவத்திலேருந்து சொல்கிறேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய எந்த வியாதியானாலும் என்ன உடல் உபாதையானாலும் பல காலம் ஒரே இடத்துல டிஸ்பென்சரி கிளினிக் வச்சிருக்கக்கூடிய வயதான அனுபவம் மிக்க மருத்துவர்களை போய் பாருங்க. அவங்க சின்ன பிரச்சனைக்கும் பெரிய பிரச்சனைக்கும் ரொம்ப எளிமையான முறையில் வைத்தியம் சொல்லி நம்மளை நோயாளியாக மாத்தாமலும் நம்முடைய பேங்க் பேலன்ஸ் கரையாமலும் பார்த்துப்பாங்க. இது என்னுடைய சுய அனுபவம். அதனால தான் இத்தனை ஆணித்தனமாக இவ்வளவு தைரியமாக சொல்கிறேன். நீங்களும் அதை கடைபிடிங்க.